என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடைநோய் பொறுத்துக் கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்து நான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்த செய்கவே.
வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. உணவே உண்ணாமல் ஆரோக்கியமாக வாழ்வது எப்படி? இது பற்றி வள்ளற்பெருமான் என்ன சொல்லி இருக்கின்றார் என்று பலரும் சமீப காலமாக இந்த கேள்வியை அதிகம் கேட்டு வருகிறார்கள். இந்த பதிவில் நாம் ஏன் உணவு உண்கிறோம், ஏன் உண்ணாமல் வாழ வேண்டும், உணவால் வரும் நன்மை தீமை என்ன, எப்படி உண்ணாமல் வாழ்வது என்று விளக்கமாக பார்க்கப் போகின்றோம். இந்த பதிவினை இப்பொழுது நாம் பார்ப்பதற்கு ஒரு அழுத்தமான காரணமும் இருக்கிறது. சன்மார்க்கம் உட்பட பல சமய மத மார்க்கங்களை பின்பற்ற முயற்சிக்கும் ஆன்மீக நண்பர்கள் உணவை விடுவதால் அல்லது மிக குறைந்த உணவே உண்பதால் ஆண்டவரை அடைந்து விடலாம் என்று நினைத்து தேகத்தை இழந்து விடுகிறார்கள், அல்லது மீள முடியாமல் நோயில் விழுந்து விடுகிறார்கள். உணவின் மேல் விருப்பம் இருக்கக்கூடாது என்ற எண்ணம் சரியானதுதான். ஆனால் அதற்கான முயற்சி தவறானதால் தேகத்தை இழக்க நேரிடுகிறது. உணவின் மேல் எவ்வாறு விருப்பம் இருக்கக்கூடாதோ அதே போன்று வெறுப்பும் இருக்கக்கூடாது. இந்த தேகம் நமக்கு ஒரு வாடகை வீடு. அந்த வீட்டிற்கு வாடகையே உணவு என்பார் வள்ளற்பெருமான். வீட்டு உரிமையாளர்கள் வாதம், பித்தம், சிலேத்துமம் ஆகிய மூவர். இவர்கள் தினந்தோறும் தவறாமல் நம்மிடம் வாடகையை வசூலித்து விடுவார்கள் என்பார். வாடகையாகிய உணவு கொடுக்கவில்லை என்றால் இந்த வீடாகிய தேகத்திலிருந்து உயிராகிய நம்மை வெளியேற்றி விடுவார்கள். பசி துன்பம் நேரிட்ட போது மன எழுச்சியால் அந்த துன்பத்தை சகித்து கொள்ளக்கூடாது. சகிக்கத் தொடங்கில் உயிரிழந்து விடுவார்கள் என்பார் வள்ளற்பெருமான். அதனால்தான் பசி நேரிட்டால் ஒரு சிறிதும் தடை செய்யாது உடனே உட்கொள்ள வேண்டும் என்பார். பசி வந்துவிட்டால் நம்முடைய அகங்காரத்தினால் அந்த பசிக்கு உணவு கொடுக்காமல் இருப்பது அல்லது மிக குறைந்த உணவே கொடுத்து பசியை மறுப்பது என்பது நாம் இந்த தேகத்தை இழக்க வழிவகுக்கும் என்பார் வள்ளற்பெருமான். வந்த பசியை சில நாட்கள் இவ்வாறு மறுத்து வந்தால் பிறகு பசி வந்தாலும் அதனை உணர்ந்து கொள்ளும் தகுதியை உடல் இழந்துவிடும். அதனால் நாம் பசி இல்லாமல் இருக்கின்றோம், நாம் பசியை வென்று விட்டோம் என்ற மயக்கம் உண்டாகும். அந்த மயக்கத்திலேயே சில மாதங்கள் வாழ்வோம். அதன் பிறகு பிணிகள் ஒவ்வொன்றாக நம் உடலை வந்து சேரும். பிறகுதான் நாம் செய்தது தவறு என்று தோன்றும். அதன் பிறகு நாம் நன்கு உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று முயற்சி செய்தாலும் இந்த உடலானது உணவை எடுக்கும் தகுதியை இழந்துவிடும்.
சரியாக வாடகையை கொடுக்காததனால் வாடகை வீடாகிய இந்த தேகத்தை விட்டு உயிரானது வெளியேற நேரிடும். ஒரு ஆன்மா ஜீவனாக வேண்டுமென்றால் அதற்கு இந்த உடல் வேண்டும். இந்த உடலோடு ஆன்மா சேர்ந்து ஜீவனாகவில்லை என்றால் ஆன்மாவிற்கு அறிவு விளக்கம் உண்டாகாது. இதனால் ஆன்மா அஞ்ஞானத்திலேயே இருக்கும். அதனால் இந்த தேகம் ஆன்மாக்களுக்கு